குடை பச்சமிளகாய் கிரேவி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம், கருவேப்பிலை. நான் மிளகாய் எடுத்துக்கல, ஏன்னா குடை பச்சை மிளகாய் போடுறதுனால. இது குடை பச்சை மிளகாய் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி ஒரு பழம் போட்டிருக்கேனுங்க. வானொலி வச்சுக்கலாங்க. எண்ணெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. கடுகு கடலப்பருப்பு போட்டுக்கலாங்க. வெங்காயம், கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. தக்காளி போட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாங்க. கரம் மசாலா பொடி சேர்த்திக்கலாங்க. இப்போ கொடை பச்சை மிளகா சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதுவே தண்ணி விடுங்க. நம்ம அதனால இப்போ தண்ணி சேர்த்த வேணாம், அப்புறம் பார்த்துட்டு தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு லிட் போட்டு மூடி வச்சிடலாங்க. இப்போ லிட் எடுத்து பார்க்கலாங்க. பார்த்தீங்களா, கொடை பச்சை மிளகாய் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சரிங்களா? இந்த மாதிரி ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது இன்னொரு கப் இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க.
எங்கள் வீட்டில் குடை பச்சை மிளகா கிரேவி ரெடி ஆயிருச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.